அன்பான மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் நல்லா இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இந்த வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாமா? நான் எதிர்பார்க்காத நேரத்தில் எதிர்பார்க்காத விஷயத்தை பார்த்துட்டேங்க. இங்கே பாருங்கள், நான் பார்ப்பேன்னு நினச்சி கூட பார்க்கல, நான் பார்த்துட்டேங்க. சன் டிவியில் நம்ம வீகாவோட ஐஃபை நிறுவனத்தோட ப்ரொமோஷன் வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நான் வந்து ஓப்பன் பண்ணி சேனல் ஓப்பன் பண்ண அவங்க தான் வராங்க. யார்? நம்ம விகா விஜய் காவேரி, காவேரி வந்து மேடவாக்கத்தில் வீடு அப்படிங்கிற ஒரு குட்டி ப்ரொமோஷன் வந்தது இல்லையா, அதுதாங்க ஓப்பனிங்லேயே வந்தது. சூப்பரில் டிவியில் டெலிகாஸ்ட் பண்ணிட்டாங்க. அது சன் நெட்வொர்க்கில் வருதுங்க, சன் நெட்வொர்க்கில் தான் வருது. ஆஹா, அருமையாக இருக்குது. டிவியில் பார்க்கும்போது எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? அவ்வளோ சந்தோஷமாயிருச்சுங்க எனக்கு. இப்போவே உங்ககிட்ட நம்ம ஷேர் பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ. இங்கே பாருங்கள், எந்தெந்த டைமில் வராங்க, எப்பப்போ வர்றாங்க, எப்படி எல்லாம் வர்றாங்க அப்படிங்கிறத நமக்கு அப்டேட்டாக கொடுத்துருக்காங்க. எல்லாருமே பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். கைபேசியில் மட்டும் பார்க்காம டிஜிட்டலில் நம்ம வந்து, அதாவது பெரிய திரையிலையும் அதாவது டிவிலையும் வந்து நம்ம பார்த்து என்ஜாய் பண்ணணுன்றதுக்காக இந்த மாதிரி போட்டிருக்காங்க. இதை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லி அவங்க டீம்லேருந்து சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நம்ம ஷேர் பண்ணணும் இல்லையா? என்ன மக்களே, கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், வீக்காவை ட்ரெண்ட் பண்ணுங்கள். அவங்க நிறைய விஷயங்கள் வந்து பண்ணுறாங்க, அதை சூப்பராக பார்த்து எல்லாருமே என்ஜாய் பண்ணுவோம். அதுக்கு நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணி அந்த பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்குது பார்த்தீங்களா, அதை அமுக்கி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா நான் போடுற வீடியோ நீங்கள் தேடாமலே உங்களை தேடி வரும், அதை பார்த்து நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். சரிங்களா? சூப்பருங்க, செம்ம ஹாப்பியாக இருக்கேன் நான்.